அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள திருமணமே ஆகாமல் எத்தனையோ பெண்கள் பார்க்க வந்து மாப்பிள்ளைகள் பார்க்க வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் கல்யாணம் தடை விட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த பதிவை நீங்கள் கட்டாயமாக கேளுங்க அதாவது உங்களோட வாழ்க்கையில் திருமணம் தடை விட்டுக்கிட்டே இருந்தால் ஜாரகத்தில் ராகு கேது தோஷம் நாகதோஷம் சர்பதோஷம் கால சர்பதோஷம் கலஸ்தர தோஷம் இது எல்லாத்தையும் தாண்டி கடவுள் வழியில் போய் ஒரு திருமண காரியத்தை நடத்துகிறான் எப்படின்னு கேட்டால் உங்களோட வீட்டில் உங்கள் ஜாதகத்தை உங்கள் பூஜை அறையில வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் ரெண்டே ரெண்டு சீரக விளக்கு போடுங்க ஒரு மண் விளக்குல கொஞ்சம் சீரக அதில் போட்டு புது திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் கண்டிப்பாக வச்சுட்டு வாங்க இந்த நாற்பத்தி எட்டு நாள் தீபம் போடுங்க உங்கள் வீட்டில் திருமண காரியம் நல்ல விதமாக கைக்கூடும் அதுக்கு பேரே சீராகம் இந்த சீரகம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உடம்பில் இருக்கக்கூடிய சீரகம் நம்ம சீர்திருத்தம் பண்ணுறது அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகள் எல்லாம் செய்து அதுக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க அப்போ அந்த சீரக விளக்குக்கு ஒரு சக்தி உண்டு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்த பிரசவமாகலைன்னா அந்த நேரத்தில் சீரக தண்ணி கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா இது எல்லாமே ஆதிகால பரிகாரம் தான் அப்போது அந்த ஒரு சீரகத்தை குடிச்ச உடனே அந்த உடம்புல இருந்து அது ஜீரகமாகி அது ஜீரணமாகி அந்த குழந்தை பிரசவமாகும் அதே போலதான் நம்மளுடைய அகம் இருக்கணும்னா தான் முகம் சரியா இருக்கும் அப்போ நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இதை தெரிஞ்சுக்கலாமே அப்ப நீங்க சீரக விளக்கு போட போட நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு நல்ல செய்தி கட்டாயம் வரும் அது தெய்வத்தோட அணுகிறகம் இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க குலதெய்வம் கோயில போய் சாமி கும்பிட்டு வாங்க அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்க குலதெய்வத்தை நினைச்சு சாமி கும்பிட்டு அதோட முடிச்சிருங்க அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் மட்டும் தேங்காய் பழம் வெத்தலைப்பாக்கு பூப்பழம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அன்னத்தை லாஸ்ட் நாள் பூரணம் பண்ணிடுங்க அன்னையோட உங்க வாழ்க்கையில எல்லா தோஷம் நீங்கி சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இதை கண்டிப்பா செய்யுங்க உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் இதுக்கு பேரே சீரக விளக்கு பரிகாரம்